கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம். இவே இருக்கும்போது அது சிக்க மாட்டுது, அது இருக்கும்போது இது சிக்க மாட்டுது. இன்னைக்கு வரட்டும், வச்சுக்கிறேன், வரட்டும். வாப்பா மனசாட்சி, வந்துட்டியா? இன்னைக்கு என்ன சொல்ல போற? ஏய் என்னப்பா பழமொழிலாம் சொல்லி நிறைய பேசிக்கிட்டு இருக்க? கல்லை கண்டால் நாயை காணும், நாயை கண்டால் கல்லை காணுமா? அது சரியான பழமொழி இல்லப்பா. கல்லை கண்டால் நாயகனை காணும், நாயகனை கண்டால் கல்லை காணும் அப்படின்றதுதான் சரியான பழமொழி. இதுல நாயகன்றது யாரை குறிக்குதுன்னு கேட்டனா கடவுளை குறிக்குது. இதை பார்த்தனா ஒரு கற்சிலையை நீ பார்க்கும்போது அது கற்சிலையா உனக்கு தெரிஞ்சுன்னா அதில் உள்ள நாயகனான கடவுள் தெரிய மாட்டாரு. அதே கற்சிலையை நீ கடவுளாக பார்த்தனா அதில் உள்ள கற்சிலை தெரியாது. இதுதான்ப்பா உண்மையான விளக்கம். இது தெரியாம நீ வாட்டுக்குள்ள கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. கொஞ்சம் மனசாட்சியோட பேசுங்கப்பா, தெரிஞ்சு பேசுங்க, புரிஞ்சு பேசுங்க. சரிப்பா மனசாட்சி, நீ சொல்றதும் சரிதான். இனிமே பழமொழிய புரிஞ்சுக்கிட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசுறேன். நன்றிப்பா.